அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வர இருபது நாட்களுக்கு இதுதாங்க நடக்க போகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியிலேயும் மன அமைதியும் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக காலமாக அமைய பெறப்போகிறது. சீரான பொருளாதார உயர்வினால் எப்போதுமே மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. அரசு பதவியில் இருக்கிறவங்க தயவால அனுகூலமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பல வழிகளில் இருந்தும் பணம் கூடுதலாக வருங்க. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சி பண்ணுவீங்க. அதே மாதிரி பூமி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு அமையப்பெறுங்க. தொலைதூர பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் உருவாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அனைத்து வித விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதில் தவிர்த்து கொள்ள முடியுங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தூர தேசத்தில் இருந்து தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய நன் வரக்கூடிய செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறும். அதே சமயம் தொலைதூர பயணங்களின் மூலமாக உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளும் ஆதாயங்களும் ஏற்பட வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உறவுகளினுடைய வருகையால் சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரித்து தாங்க காணப்படும். திட்டமிட்டு செலவு செய்யறதுனால வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் குறைய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கடும் பிரயச்சைகளுக்கு பிறகு எண்ணிய எண்ணங்கள் நிறைவேற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு இருக்கக்கூடிய வேலையை விட்டு விட்டு வேறு வே வேற ஒரு நல்ல வேலைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுங்க. உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வியில் வெற்றி பெற வெற்றி பெறணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக படிக்க வேண்டியது அவசியமாகிறது. பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க.
வீட்டில் சுகபோகங்கள் அதிகரிக்கும். புது வீடு கட்டுவதற்கு வங்கி கடன்கள் மிகுந்த பிரயாசைகளுக்கு பிறகு கிடைக்கப்பெறும். கட்டுமான பணியாளர்கள் அலட்சியத்தால் கட்டிடம் தாமதப்படலாம். குடும்பத்தில் உள்ளவர்களினுடைய அனுசரணையால் குழப்பங்கள் நீங்கி அமைதி நிலவும். நண்பர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் குறைக்க அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். எப்போதுமே உங்கள் எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. உங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை மேம்பட அதிகளவில் வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் எப்பாடுபட்டாவது வெற்றி பெற்று விடுவீங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமைய பெறுங்க. பதவி, அதாவது புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து வகைகள்லையுமே நன்மைகள் உண்டாக அதிக அளவில் வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளில் இறங்கினாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் சரி, அது வெற்றி அடைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. தொட்ட காரியங்கள் தொட்டது அனைத்தும் துளங்கக்கூடிய ஒரு காலமான பொன்னான காலமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல வகைகள்லையும் நன்மைகளை அடைய போகிறீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகமான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். ஒரு சில விஷயங்கள் அப்படின்னா என்ன மாதிரி, பணியிடம் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக சாதகமாகவே அமையப்பெறும். இருப்பினும் உங்களுடைய அலட்சியம், முன்கோபம் இவை இரண்டத்தையும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். இதனை நீங்கள் கட்டுப்படுத்தினா உங்களுடைய பணியிட சூழல் உங்களுக்கு மிக அமோகமாக அற்புதமாக சாதகமாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடலாம். சக பணியாளர்கள் மத்தியில் உங்களுக்கு பிரச்சனை வரலாம், இல்லை மேலதிகாரிகளுடன் உங்களுக்கு பிரச்சனை வரலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் உங்களுடைய கோபத்தாலேயும் உங்களுடைய அலட்சியத்தின் காரணமாகவும் வரலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா கவன சிதறல் அப்படிங்கிறது பணியிடத்தில் இருக்கவே கூடாது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனத்துடன் இருக்கணும். பணிகளை துரிதமாக செய்ய முற்படுங்க. பணியை செய்யும் பொழுது உங்களுடைய கவன சிதறல் காரணமாக பணிகளில் ஏற்படக்கூடிய பிழை குற்றமானது மிகப்பெரிய பிரச்சனைகளை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திடும். ஒரு சிலருக்கு அந்த வேலை பறி போவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. அதுவே ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்பெயரை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணியிட சூழலில் யாரிடமும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கவன சிதறலோடு பணிகளை செய்ய செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அலட்சியமோ முன்கோபமோ படுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதேனும் யாரேனும் ஒரு செயல் செய்யற செய்யறாங்க, அது உங்களுக்கு பிடிக்கல, கோபம் வருகிறது அப்படின்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்து விடுங்க. தேவையில்லாமல் நீங்கள் கேள்வி கே கேட்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனை. ஒருவேளை நான் கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கேன், நான் கேள்வி கேட்டே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னா பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வார்த்தைகளையும் வெளிவிட்டு வெளிவிடக்கூடாது. எந்த ஒரு எந்த ஒரு நேரத்திலையுமே நீங்கள் வந்து பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கலும் பிரச்சனைகளும் உங்களுக்கே ஏற்படும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விபரீதங்களுக்கு ஆளாக வேண்டியும் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானித்து கேள்விகளை கேட்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்து தாங்க வரும். அதனால் கஷ்டங்கள் வந்தாலும் கலங்க வேண்டாம். கேளிக்கைகள் மற்றும் ஆடம்பர செலவுகளை நீங்கள் அனு இது அதிகமாகிறதன் காரணமாக பணமுடைமை ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடின உழைப்பு மட் உங்களுடைய நேர்மையும் கடின உழைப்பு மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டிய ஆக ஆளாக வேண்டி வரலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியம். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நிறைவேறி மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பகைகளை வெல்லும் திறன் ஏற்படும். புதிய தொழில் தொடர்புகள், பொருளாதாரம் மேம்பாடு அடைவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனுகூலமாகவே இருக்கும். குழந்தைகளின் பிடிவாத குணத்தால தொல்லை ஏற்படலாம். சிலருக்கு பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைப்பது சற்று அரிதாக இருக்கும். வாகனங்களில் பயணிக்கும் போது ஹெல்மெட் அணிவது போன்ற போக்குவரத்து விதிகளை கடைபிடிப்பது அபாயகரத்தை தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் அன்னையினுடைய அரவணைப்பில் அகம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவரினுடைய உணவு உபசரிப்பு காரணமாக நல்லுணர்வு உண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பணிபுரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். எந்த ஒரு நேரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்களில் நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டாம்.